இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் இந்நேர வணக்கங்கள். எனக்கு முன் பேசிச் சென்றவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு துறையில் தேர்ந்தவர்கள். நான் அவ்வாறு இல்லை. ஆதலால் என் பேச்சில் ஏதும் குறை இருப்பின் மன்னித்து விடுங்கள். நான் அப்பாவின் முந்தைய நூல் வெளியீட்டு விழாக்களில் நூலாசிரியரின் மகளாக ஏற்புரை வழங்கியிருக்கிறேன். ஆனால் இன்று நான் ஒரு நூலாசிரியரின் மகளாக இங்கு பேச வரவில்லை. ஒரு முன்னாள் அரசியல் கைதியின் மகளாகவே நீண்ட நாட்களாக என் மனதில் ஆழமாக வேரூன்றியுள்ள சில ஆதங்கங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவே இங்கு வந்துள்ளேன். இன்று எம்மவர்கள் எல்லாம் பரவலாக சொல்வது ஒன்றை மட்டும்தான், எம்மின போராட்டமானது அடுத்த தலைமுறையினரின் கைகளில் சேர்க்கப்பட வேண்டும் என்பது. என்னை பொறுத்தவரை அடுத்த தலைமுறையினர் மூன்று ரகம். முதலாவது, எங்கள் போராட்டம் பற்றிய அடிப்படை அறிவு ஏதுமின்றி முற்றுமுழுதாக மேலைத்திய கலாச்சாரத்திற்கு அடிமையாகி வாழ்கின்றவர்கள். இரண்டாவது, எம் போராட்டத்தின் ஆழம் அறிந்து உணர்வு பூர்வமாக களங்களிறங்கி செயல்படுபவர்கள். கடைசி ரகம், இவை இரண்டிற்கும் நடுவில் சிக்கி தவிப்பவர்கள். நானும் இந்த கடைசி ரகமே. உங்களில் பலர் அறிந்தது போன்று என் 3.5 வயதில் விடுதலை புலிகள் அமைப்பிற்கு உதவியதாக குற்றம் சாட்டப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் என் அப்பா கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டார். அப்பாவின் கைதின் பின் தலைவனை இழந்த குடும்பமாக நானும் அம்மாவும் பல இன்னல்களை சந்தித்தோம். குறிப்பாக பல பொருளாதார நெருக்கடிகளுக்கு ஆளானோம். என் குழந்தை பருவத்தின் ஒரு பெரும் பகுதி நீதிமன்ற வாசலிலும் சிறைச்சாலை வாசலிலும் பயணத்திலுமே கழிந்தது. பின் அப்பாவிற்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. அது அப்பாவிற்கு மட்டும் விதிக்கப்பட்ட ஆயுள் தண்டனை இல்லை, என் மொத்த குடும்பத்திற்கே விதிக்கப்பட்ட ஆயுள் தண்டனை. அதன் பின் சூழ்நிலை காரணமாக என் அம்மாவும் தனியாக வந்து ஐரோப்பாவில் தஞ்சம் புகுந்தார். நான் 5 வருடங்கள் தாயுமின்றி தந்தையுமின்றி அம்மம்மா தாத்தாவுடன் வளர்ந்தேன். பின் நானும் பிரெஞ்சு தேசத்தை வந்தடைந்தேன். 16 வருட சிறைவாசத்தின் பின் அப்பா பொது மன்னிப்பின் பேரில் விடுதலை செய்யப்பட்டு ஐரோப்பாவை வந்தடைந்தார். என் குடும்பம் 16 வருடங்கள் பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்த போதெல்லாம் எவருமே எங்களுக்கு வந்து உதவவில்லை. பல சபைகளில் பொருளாதார பின்னடைவால் நாங்கள் ஒதுக்கப்பட்டோம். இப்படி இருக்க நான் இங்கு வந்து தமிழர்வாழ் பிரதேசங்களுக்கு செல்லும் போதெல்லாம் என் கண்களில் பட்டதெல்லாம் எம்மவர் கடைகளில் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பேர் பலகைகள், வாசலில் வரவேற்பு பொம்மையாக தலைவர் மாமா, புலிக்கொடியில் அலங்காரம். என் மனதில் தோன்றியதெல்லாம், இங்கு இவ்வளவு தமிழ் பற்றாளர்கள் இருக்கின்றார்களே, ஆனால் இவர்களில் ஒருவரேனும் நாங்கள் கஷ்டப்படும் போது எங்களுக்கு வரவில்லையே என்பதுதான். நாங்கள் யாருக்காக போர் புரிந்தோம்? என் அப்பா ஏன் கைது செய்யப்பட்டார்? யாருக்காக சிறை சென்றார்? அப்போது ஏன் எங்களுக்கு யாரும் வந்து உதவி செய்யவில்லை? இப்படி பல கேள்விகள் எழுந்தன. எனக்கு தமிழ் மேல் தீரா காதலும் உண்டு, எம்மின போராட்டத்தின் மேல் பற்றும் உண்டு. ஆனால் எம் இனத்தின் மேல் அவநம்பிக்கையும் வெறுப்பும் மட்டுமே உள்ளது. என் அப்பா இங்கு வந்த பின்னும் போராட்டங்களுக்கு செல்லும் போதெல்லாம் வீட்டில் என் எதிர்ப்பு குரல் முழங்கும். நான் கேட்பதெல்லாம், நீங்கள் செய்த வேலையால நானும் அம்மாவும் 16 வருஷம் கஷ்டப்பட்டுட்டோம், நீங்கள் யாருக்கா உள்ள போனீங்களோ அதை யாரும் வந்து எங்களுக்கு ஒன்றுமே செய்யல. திரும்ப ஒரு பிரச்சனை வந்து ஒன்று நடந்தா யார் வருவினம் உங்களுக்கும் எங்களுக்கும்? இதுவே என் வாதமாக இருக்கும். எம் இனம் உருவாக்கிய அடுத்த தலைமுறையில் நானும் ஒரு அங்கமே. புலம்பெயர்ந்த தேசத்தில் நாங்கள் தமிழ் அரசியல் கைதிகள் பற்றி பேசும்போதெல்லாம் மிகவும் வியப்பாக கேட்பார்கள், ஆ அப்படியோ, இன்னும் உள்ள இருக்கினமோ என்று. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஏனென்றால் இன்று அயல் நாட்டு பிரபல்யத்துக்கு குழந்தை பிறந்தால் கூட உடனே தெரிந்துவிடும். ஆனால் எங்களுக்காக போராடி சிறை சென்று நரக வாழ்வை வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பற்றி தெரியவில்லை. இன்று இவையெல்லாம் மிகவும் பரவலாக செய்திகளில் பேசப்படுகின்ற விடயங்கள். இவை ஐநா சபையை எட்டினால் கூட எம்மவர் காதுகளை எட்டாது போலும். புலம்பெயர்ந்த தமிழர்களின் அகதி அந்தஸ்து கோரிக்கை படிவத்தில் எம் இன விடுதலை போராட்டத்தை தழுவி குறைந்தபட்சம் ஒரு வரியாவது இருக்கும். அப்படி அதை காரணம் காட்டி புலம்பெயர்ந்த நாடுகளில் தஞ்சம் புகுந்ததோடு நிலத்தை மறந்து விடுகிறார்கள் பலர். மாவீரர் நாளுக்கும் முள்ளிவாய்க்கால் தினத்துக்கும் சென்று கோஷம் எழுப்புகின்றவர்கள் அரசியல் கைதிகளை கண்டுகொள்வதே இல்லை. சிங்கள பேரினவாதிகள் சொல்வதைப் போல நீங்களும் அவர்களை தீவிரவாதிகள் என்று முடிவெடுத்து விட்டீர்களா? எனக்கு புரியவில்லை. யார் இந்த தமிழ் அரசியல் கைதிகள் என்று தெரியாதவர்களுக்கு விளக்க விரும்புகின்றேன். எம் நாட்டில் நடந்த போரில் விடுதலை புலிகள் அமைப்பிற்கு உதவியதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்ட போர் கைதிகள் தான் இந்த அரசியல் கைதிகள். அவர்கள் எமக்காகத்தான் சிறை சென்றார்கள். அதில் இன்னும் 10 பேர் சிறையிலேயே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் இருவர் 31 வருடங்களை கடந்தும் சிறையில் வாடுகின்றார்கள். போசாக்கான உணவில்லை, அடிப்படை மருத்துவ வசதி இல்லை, குடும்பத்தை பார்க்க முடியாது, உறவினரின் இறப்பிற்கும் கைவிலங்கோடு வந்து கடமை செய்துவிட்டு போகும் துர்ப்பாக்கியம். ஆம், என் அப்பா வந்தார் தன் தந்தையின் கடை இறுதி சடங்கிற்கு. சுதாமாமா சென்றார் அவரின் மனைவியின் இறுதி சடங்கிற்கு. நாம் எல்லோரும் அறிந்திருப்போம், தாயின் இறப்பிற்கு கைவிலங்கோடு கடமை செய்ய வந்த தந்தையோடு செல்வதற்கு சிறைச்சாலை பேருந்தில் ஏறிய பிள்ளைகள் என்று. அவர்கள் இன்றும் போராடி கொண்டிருக்கிறார்கள் தன் தந்தையின் விடுதலைக்காக அனாதைகளாக. இப்படி இனத்திற்காக பற்றோடு பணி செய்து பாதிக்கப்பட்டவர்களையும் அவர்களது குடும்பங்களையும் கண்டுகொள்ளாமலும் இனம் செயற்படும் போது கோபமும் விரக்தியும் அவநம்பிக்கையும் மட்டுமே வருகின்றது. இப்படியே போகுமானால் எம் அடுத்த தலைமுறையின் கதி ஏது? சிந்தியுங்கள். நன்றி.